ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு இது. அதாவது மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றுறோம். விளக்கேற்றிய பிறகு பார்த்திங்கன்னா சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த விஷயங்கள் என்னென்ன, மாலையில் நம்ம எப்படி முறைப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயந்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். கஷ்டம் என்பது அனைவருக்கும் இருக்கின்ற ஒரு விஷயந்தான். வாழ்க்கை என்றால் அதில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். அவற்றை வென்று தான் நம்ம வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்போம். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இறைவனிடம் வேண்டுதல் வைத்து பல பரிகாரங்கள் செய்தும் பலனில்லையே என்றும், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எனது பிரச்சனைக்கான தீர்வு என்ன, அதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லையே, நான் தினமும் விளக்கேற்றுதேன், சாமி கும்பிடுதேன், எல்லாம் பண்ணுதேன் என்று புலம்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் என்னதான் பூஜைகள் செய்தாலும் அதனை முறையாக செய்வதுடன் மட்டுமல்லாமல் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னவென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களை அறியாமலே நீங்கள் செய்யும் சிறு சிறு தவறுகள் உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்களே வெளியில் அனுப்பி விடுவதற்கான சமம். இவ்வாறு நீங்கள் செய்யும் தவறுகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக பலரது வீடுகளிலும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி பூஜை செய்வது வழக்கமான ஒரு விஷயம்தான். இவ்வாறு மாலை நேரத்தில் உங்கள் பூஜை அறையை விளக்கேற்றிய பின் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களுக்கான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அவ்வாறு நீங்கள் உங்களை அறியாமல் செய்யும் சில தவறுகள் இருக்கின்றன. அது என்ன அப்படிங்கிறத நான் இதில் கூறுதேன். இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னா இதை திருத்திக் கொள்ளுங்கள். அப்புறம்தான் நீங்கள் விளக்கேற்றி சாயந்தரம் விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கான பலன் உங்களுக்கு வந்து அடையும் அப்படிங்கிறது. இது சுவாமி பூஜை அறைன்னு இல்லை. இப்போ நீங்கள் சமையல் செய்கிறீங்க, சமையல் செய்கிறது இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடம் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். பூஜை அறைன்னு இல்லை, நீங்கள் சமையல் இல்லை ஏதாவது வேலை செய்கிறீங்க, எல்லாத்திற்குமே இது பொருந்தக்கூடியது தான். அதாவது இப்போ நீங்கள் சமையல் செய்கிறீங்கன்னா அந்த சமையலை முழு கவனத்தோடு செய்யணும். அங்கே அடுப்பில் எதையா வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை இங்கிட்டு யார்கிட்டையாவது பேச போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த உணவு பாழாக போயிடும். ஏன்னா நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். நெருப்பானது எரிந்து கொண்டே இருக்கும், நம்ம அதை கிளற மாட்டோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், கூட்டணும், குறைக்கணும், எல்லாமே பார்க்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஒருத்தவன்ட்ட யார்கிட்டையாவது பேசிக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல அது கெட்டு போயிடும். இப்போ வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு மிஷின் ஓட்டுறோம், இல்லை வேறு ஏதாவது தொழிலில் ஈடுபடுறோம், எது செய்தாலுமே அந்த இடத்துல அந்த கவனம் இருந்தால் தான் நமக்கு அது அந்த வேலைக்கான அந்த பலன் கிடைக்கும். இங்கிட்டு மிஷினை அங்கிட்டு போட்டுட்டு இல்லை இங்கிட்டு ஏதாவது பேக்கிங் பண்ணணும், அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு யார்கிட்டயாவது போய் பேச போயிட்டோம்னா என்ன ஆகும்? அந்த வேலை அப்படியே தான் நிற்கும், நமக்கு அதில் எந்த ஒரு பலனுமே இருக்காது. அதே போல் தான் பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றுற அந்த விஷயமும்.
வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பிறகு பக்கத்து வீட்டிற்கு சென்று பேசி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு மற்றவர்கள் வீடுகளுக்கு செல்வதை நம்ம தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால், அதாவது கோயிலுக்கு செல்வது, மங்களகரமான விசேஷங்களுக்கு செல்வது, இது போன்ற காரியங்களை செய்யலாம். மற்றபடி ஏதாவது தேவையில்லாத வெட்டி பேச்சுக்களை பேசிக்கிட்டு அந்த இடத்துல விளக்கேற்றி விட்டுட்டு அடுத்தவங்களை பற்றி நம்ம அவதூறாக பேசுவது இப்படிங்கிற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்வது மகாலட்சுமி தாயாரை அந்த செல்வ வளத்தை நம்ம வீட்டிற்குள்ளே அழைப்பதற்கான ஒரு செயலாகும். அப்படி மகாலட்சுமி தாயார் வீட்டிற்கு வருகின்ற நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் வருகின்ற அந்த தேவியார் அப்படியே திரும்ப சென்று விடுவார்கள் அப்படிங்கிறது தான். விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே சண்டை போடக்கூடாது, எந்த விதமான அமங்கல சொல்லையும் பேசக்கூடாது. எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா அதை நினைத்து நம்ம கண்ணீர் வர விடக்கூடாது. அந்த நேரம் நம்ம இறைவனை மட்டும்தான் முழுமையாக நினைத்து பூஜை செய்யணும். முன்பே கூறினது போல தான், எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்களோ அதில் தான் அந்த முழு கான்சன்ட்ரேட் இருக்கணும். அதை தவிர்த்து மற்றவர்களிடம் பேசுவது, அவதூறாக நம்ம எதையாவது நினைத்து கொண்டிருந்தோம் இப்படிங்கிற பட்சத்தில் இந்த நம்ம விளக்கேற்றி பூஜை செய்வது எதுவுமே நமக்கு அந்த இது பலன் கிடைக்காது அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் நமது வீட்டிற்கு வரும் உறவினர்களையோ நண்பர்களையோ எப்படி இன்முகத்துடன் வரவேற்கிறோமோ அதே போல தான் நம்ம விளக்கேற்றி மகாலட்சுமி தாயார் வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது நமது மகிழ்ச்சிகரமான முகத்தை தான் நம்ம பார்க்க வேண்டும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம முகம் சோகமாகவும் வருத்தமாகவும் இருந்தால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அங்கே லட்சுமி கடாசம் செல்வ வளம் அப்படிங்கிறது வீட்டிற்குள்ளே இருக்காது அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் நம்ம மாலை நேரத்தில் விளக்கு வைத்த பிறகு மங்களகரமான பொருட்கள் எதனையுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவருக்கு இரவலாக கொடுக்கக்கூடாது. யாரிடமும் விளக்கு வைத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஏதாவது ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன், எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்கலாம். அதை தவிர்த்து மற்றபடி இதை தவிர்த்து விடுவதே மிகவும் நல்லது. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ளாகவே வீடு வாசல்லாம் பெருக்கி வாசல் வைத்து கோலம் போட்டு முகம் கை கால்களை நன்றாக கழுவி நெற்றியில் பார்த்தீங்கன்னா குங்குமம் பொட்டுயிட்டு புடவை அணிந்து கொண்டு தான் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. ஏன்னா அந்த மகாலட்சுமி சொரூபமாக நம்ம புடவை அணிந்து கொண்டு விளக்கேற்றும் பொழுது தான் வீட்டில் இந்த லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா பெண்கள் தலைவிரி கோலத்துடன் ஒருபோதும் இருக்கக்கூடாது. தலையை பின்னாமல் சிக்கெடுக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கோடையே நம்ம விளக்கேற்றினாலும் நம்மளுடைய வாழ்க்கை சிக்கலில் தான் இருக்கும்.
நீட்டாக நம்மளை எப்படி பராமரிக்கணும்னு நமக்கு தெரியும், நமக்கே தெரியும் எது நம்ம சுத்தமாக இருக்கோமா, எப்படி வீடு இருக்குது, எல்லாமே நமக்கு தெரியும். அதை செய்யணும் செய்யணும், பிறகு செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை என்னாகும், இவனுக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டு போய்கிட்டே இருக்கும். வேலையை நீங்கள் செய்தால் தான் அதற்குண்டான பலன் கிடைக்கும். அதே போல் தான் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போடுறீங்களோ அந்த பலன்களுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தள்ளி போய்க்கொண்டே தான் இருக்கும். அதனால் அதை நன்கு உணர்ந்து கொள்ளணும். டக்குன்னு எந்திரிச்சோமா, அடுத்த கட்ட வேலை என்ன, அதை பார்க்குறோமா, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சோம்பேறித்தனப்பட்டு எதுலேயுமே ஈடுபடாமல் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோமோ அது பூராமே நமக்கு கெடுதல் தான். நம்மளை பின்தங்கி வைக்கிறது நம்ம மட்டும்தான். அதாவது இறைவன் வந்து இப்படி போனால் நல்ல வழி இருக்குன்னு காமிப்பார், ஆனால் அதில் பயணிக்க வேண்டியது நம்ம தான். அவரே தூக்கி கொண்டு போய் உட்கார வைப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எழுந்து சென்றால் மட்டும்தான் நமக்கு அதற்குண்டான வேலையை செய்து பலன் அடைய முடியும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்குமே எல்லாமே நமக்கு கிடைச்சிடணும், ஆனால் நம்ம எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை யாருமே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான பலன் கிடைக்கணும்னா கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ விளக்கேற்றுறீங்க, ஒரு 2-3 நாள் விளக்கேற்றுறதும் டக்குன்னு அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம பக்தி எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்குது எப்படிங்கிறத இறைவன் சோதித்து பார்ப்பார். அப்போ இவ்வளோ நாள் ஆகுது இன்னமும் நம்மளை நினைக்கிறானா அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து பார்ப்பது. அவன் பணங்காசு எவ்வளோ கொடுத்தா நம்ம அவனுக்கு இப்படி உதவி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் இறைவனுடைய மனப்பான்மை கிடையாது. நம்மளுக்கு நம்ம செலுத்த வேண்டிய அந்த பக்தியை முறைப்படி செலுத்துகிறோமா, அதுதான். இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம்னு சொல்லுவாங்க. அப்போ பல வருடங்கள் கடந்ததுக்கப்புறம் அந்த ஊதியமானது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உயரும். அதே போல் தான் நம்மளுடைய பக்தி எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்தளவுக்கு இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றியமைப்பார் அப்படிங்கிறது தான். எந்த துன்பம் என்ன நடந்தாலும் நம்ம அந்த பக்தி செலுத்துறதை மட்டும் என்றைக்குமே விட்டுறக்கூடாது. திடீர்னு ஏதாவது ஒரு துன்பம் நமக்கு வரும், உடனே இறைவனை நம்ம சாடக்கூடாது. அந்த துன்பம் எதனால் வந்திருக்குன்னு பார்த்தா அதற்கு காரணம் நம்மளாக தான் இருப்போமே தவிர அந்த இடத்துல இறைவன் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத நபராகத்தான் இருப்பார். அதையும் நம்ம முழுவதுமாக மைண்டில் வச்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை முடிந்த பிறகு உங்களுடைய வீட்டை உடனே பெருக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம காலை மாலை இரு வேளையும் பெருக்கிறோம், அவ்வளோதான். அதற்கப்புறம் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம துடைப்பத்தை பெருக்குவதை தவிர்த்து விடுவது தான் மிகவும் நல்லது. ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் பூஜை செய்யும்போது ஏதாவது கொட்டிட்டாலும் சரி, இல்லை சமையலறையில் எது கொட்டிட்டாலுமே துடைப்பத்தை இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடாது.
அதற்கென்று ஏதாவது ஒரு துணியை வைத்து அதை துடைத்து எடுக்கலாமே தவிர துடைப்பம் வைத்து நம்ம பெருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி, காலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி, அந்த இடத்துல உங்களுடைய பக்தியானது ஒரு 10 நிமிடமாவது உண்மையானதாக இருக்கும் பொழுது தான் அதற்குண்டான அந்த 10 நிமிடத்திற்கான பலனாவது நமக்கு கிடைக்கும். விளக்கு ஏற்றினோடனே பறந்துடக்கூடாது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போயிடக்கூடாது. ஒரு 10 நிமிடம் அந்த இடத்துல அமர்ந்து இறைவனை நினைத்து இந்த வாழ்க்கைக்கு நன்றி கூறி அடுத்து இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகிவிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட வழிபாடு முறைகளை செய்யுங்க. அது நமக்கு நல்ல முறையில் பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் விளக்கேற்றும் பெண்கள் இந்த தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோடு மகாலட்சுமி அம்சத்தோடு நீங்கள் இருக்கும் பொழுது அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வீட்டில் கிடைத்து கொண்டே இருக்கும்.
அதே போல் விளக்கு எரியும் பொழுது பிரகாசமாக இல்லைன்னாலும் சரி, விளக்கை குளிர்விக்கும் முறையான அந்த முறை எப்படி அதையும் இந்த பதிவில் நம்ம காணலாம். விளக்கேற்றும் பெண்கள் இந்த பதிவை தொடர்ந்து கண்டு கொண்டு வாருங்கள். நீங்கள் விளக்கேற்றும் பொழுது இந்த விளக்கானது தானாக நின்று விடுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தையும் விளக்கில் நோட் பண்ணுங்கள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்ம அனைவருமே வீட்டில் விளக்கேற்றுவது நம் வீட்டில் உள்ள அந்த இருளை நீக்கி நல்லபடியான வெளிச்சம் அப்படிங்கிற அந்த நேர்மறை ஆற்றலை நம்ம உள்ளே இழுக்கத்தான். நம்ம அனைவருமே விளக்கேற்றி இறைவனை துதிப்பதற்கான முக்கிய காரணமே மன அமைதிக்காக தான். மனமானது அமைதியடைந்தால் நமது வாழ்வில் இன்பம் தானாக வரும். ஆனால் நாம் இறைவனுக்காக ஏற்றிய விளக்கானது நின்றுவிட்டால் மன அமைதியை நம்ம இழக்கிறோம். நம்ம கடவுள்கிட்ட போனால் தான் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்து மன நிம்மதியோடு கொஞ்ச நேரம் இருப்போம். ஆனால் அங்கே போய் நம்ம விளக்கேற்றி இப்படி வழிபாடு செய்யும் பொழுது திடீர்னு இந்த மாதிரியான சூழல்கள் நமக்கு ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். அது ஏதோ கெட்ட சகுனம் என்று நமக்கு நாமே புலம்ப ஆரம்பித்து விடுவோம். இருக்கிற கஷ்டம் போதாதுன்னு இதை நினைத்து வேற பார்த்தீங்கன்னா இன்னும் புலம்ப ஆரம்பிப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நினைத்து நம்ம புலம்புவதை தவிர்க்க வேண்டும். இது முறையாக நம்ம பார்த்தாலே தெரிய வரும் எதற்காக விளக்கானது நின்று விட்டது அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா முறைப்படி எண்ணெய் ஊற்றி திரி வைத்து அதுக்கப்புறம் விளக்கேற்றி நம்ம எல்லாம் செய்திருவோம். தீபமானது நீண்ட நேரம் எரியும் போது சில நேரங்களில் காற்றின் வேகத்தால் அணைய வாய்ப்புள்ளது. அதே போல் விளக்கில் எண்ணெய் குறைந்து போவது, திரி சரியில்லாமல் நம்ம போட்டிருப்பது, இதுவுமே பார்த்தீங்கன்னா விளக்கு குளிர்வதற்கான ஒரு காரணங்களாக கருதப்படுகிறது. இதற்கும் சகுனத்திற்கும் பார்த்தீங்கன்னா எந்த சம்பந்தமும் கிடையாது. சில பேருக்கு நல்லா தான் இருக்குது, காற்றே அடிக்கலை, எந்த ஒரு மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணலை, ஆனால் விளக்கு கொளுத்தின உடனே உங்களுக்கு அந்த இடத்துல அணையுதுனா தான் அந்த இடத்துல எதிர்மறைகளும் கெட்ட சகுனங்களும் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இப்படி எந்த இடத்துலையுமே நடக்காது.
இவ்வளவு அந்த அதிகமான எதிர்மறை ஆற்றல்கள் எந்த வீட்டிலையுமே இருக்காது. பெரும்பாலும் இப்படியான மிஸ்டேக்னால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு விளக்கானது தானாக குளிர்விக்குமே தவிர வேறு எந்த ஒரு பயப்பட வேண்டிய சூழலும் நமக்கு கிடையாது. நம்ம பூஜை செய்யும் சமயங்களை விளக்கு தானாக நின்றால் அது ஏன் நின்றது, என்ன இல்லையா, இல்லை வேறு எதுவும் மிஸ்டேக்கா அப்படின்னு நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை சரி செய்யணும். இல்லை அதற்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இன்னுமே நீங்கள் விளக்கு பொருத்தும் போது இந்த தவறுகளை செய்யாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதை விடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கவலை கொள்வது இது நமக்கு இன்னும் பெரிய மனசங்கடத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதனால தான் இந்த இடத்துல ஒரு தவறு நடந்திருக்கும். அதை தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வைத்துக்கொள்ளணும். இல்லைங்க, இதெல்லாம் மீறியும் உங்களது மனமானது கவலை கொண்டால் கோவிலிற்கு சென்று, உங்கள் குலதெய்வ கோயிலோ இல்லை அருகில் ஏதோ ஒரு கோவிலிற்கு சென்று உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த அர்ச்சனை கூட உங்கள் மன நிம்மதிக்காக தவிரவே சகுனத்திற்காக கிடையாது. ஏன்னா நமக்கு என்னதான் மிஸ்டேக் பண்ணி நம்ம விளக்க அந்த இடத்துல தானாக குளிர செய்தாலுமே நமக்கு மனமானது சில நேரங்களில் படபடக்கத்தான் செய்யும். அதனால் பக்கத்தில் அருகில் உள்ள ஏதாவது கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனையை போட்டுருங்க. அதற்கப்புறம் நம்மளுடைய மனமானது கொஞ்சம் சாந்தமடையும். இதை நீங்கள் பார்த்தாலே போதும். இதிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனமானது பதறுவது நின்றுவிடும். முதல்ல நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். அதை தவிர்த்து நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க, ஏற்ற ஏற்ற நின்றுச்சுன்னா தான் அந்த இடத்துல ஏதோ ஒரு தீய சக்தி இருப்பதாக அர்த்தம். அதை தவிர்த்து நம்மளுடைய மிஸ்டேக்கில் விளக்கானது தானாக குளிர்வதில் எந்த ஒரு சகுனமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபம் எப்பொழுதுமே பிரகாசமாக எரியவும் தீபத்தை எவ்வாறு குளிர்விக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தீபம் ஏற்றியதுமே அதில் முப்பெரும் தேவியர் வந்து அதில் தங்கி விடுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஆகையால் தீபம் எப்பொழுதுமே பிரகாசமாக எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். திரியின் சுடர் பிரகாசமாக இல்லை என்றால் மற்றொரு திரியை பார்த்தீங்கன்னா தீபத்தில் இட்டு ஏற்றிவிட ஏற்கனவே உள்ள திரியை எடுத்து விட வேண்டும். அதாவது ஒரு திரியை போட்டு அது தீபமானது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு திரியை போட்டு அதை ஏற்றிட்டு அதற்கப்புறம் இருக்கின்ற அந்த பழைய திரியை நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அது பிரகாசமாக எரியவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி நம்ம செய்வது சிறப்பு. தீபத்தில் முப்பெரும் தேவியர் குடியிருப்பதனால அதை முறையாக நம்ம குளிர்விக்க வேண்டும். வீடுகளில் எப்பொழுதுமே தீபத்தை அணைத்து விடு என்ற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது. அதற்கு பதிலாக தீபத்தை குளிர விடு, தீபத்தை நிறுத்து போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தலாம். தீபத்தை வாயால் ஊதியோ அல்லது கைகளால் அசைத்தோ எப்போதுமே குளிர்விக்க கூடாது. கல்கண்டினாலோ இல்லது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி குச்சின்னு இருக்குது, அதை கூட நீங்கள் வாங்கி விளக்க குளிர்விக்க நீங்கள் பயன்படுத்தலாம். எதுவுமே இல்லை எங்கிட்ட அவ்வளவு மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கென்று தனியாக நீங்கள் சாமிக்கு பூ வைப்பீங்கள்ல, அதில் ஒரு பூவை தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த புஷ்பத்தை வச்சு மெதுவாக அப்படியே குளிர்விக்கலாம்.
தீபத்தை குளிர வைக்க பார்த்தீங்கன்னா திரியின் அடிப்பகுதியை மெதுவாக அந்த குச்சியை வச்சு நீங்கள் மெதுவாக இழுத்து கொண்டே ஓம் சாந்த ஸ்ரூபிணியே நம என்ற மந்திரத்தையும் கூற வேண்டும். தீபத்திலிருந்து வரும் சுடர் மெல்ல மெல்ல குறைந்து திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிரும்படி நம்ம செய்ய வேண்டும். இப்படி முறைப்படி நம்ம தீபம் ஏற்றுவதிலிருந்து அதை அணைப்பது வர அதை முறையாக பார்த்து கொண்டு செய்யும் பொழுது தான் நம்ம வீட்டில் அந்த தீபச்சுடர் எப்பொழுதும் பிரகாசமாக எரியும். நம்ம வீட்டில் இருள் அப்படிங்கிறதையும் நீக்கி அனைத்து தெய்வங்களுமே அந்த தீபத்தில் வந்து அருள்பாலிக்க இவை உதவிகரமாக இருக்கும். முதல்ல நல்ல எண்ணத்தோடு நம்ம தீபம் ஏற்றணும். மனசில் முழு பக்தியோடு நல்ல ஒரு சிந்தனையோடு வாழ்க்கையில் எல்லாமே நன்றாக நடக்கணும். யாருக்கும் நம்ம எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் பூஜை முறைகளை கையாளும் பொழுது தான் அந்த இடத்துல நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் இதையும் நம்ம நன்றாக தெரிந்து கொள்ளணும். அதனால் தானாக உங்களுடைய தீபம், நீங்கள் ஏற்றின தீபமானது குளிர்ந்து விடுகிறது அப்படிங்கிற பயத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாமல் அதற்கான காரணம் என்ன, இந்த தீபம் குளிர்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நன்கு அறிந்து அதற்கப்புறம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் இருங்க. மற்றபடி இதில் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. உங்களுக்கு மன சஞ்சலமாக இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இறைவனை வேண்டி நான் செய்த அந்த தெரியாமல் செய்த அந்த பிழையை மன்னித்தருளும் அப்படின்ட்டு அவருக்கு அங்கே ஒரு அர்ச்சனையை போட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பயப்பட வேண்டிய எந்த ஒரு சூழலுமே கிடையாது. விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு விசேஷமானது. அதனால் அதில் போய் நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண தேவை கிடையாது. ஏன் எல்லாமே நம்மளுடைய கவனக்குறைவால் தான் சில நேரங்களில் அது ஒரு அபசகுணமாக மாறிவிடும். அதனால் சகுனம் அபசகுணம் அப்படிங்கிறது வேறு, மனிதனுடைய அந்த செயல் அப்படிங்கிறது அடங்கியிருக்குது. அவன் முறையாக கையாளனாலே அது ஒரு அபசகுணம்தான். அதனால் அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.